ஒரு 4 கோடி மதிப்புள்ள பிளேயரை வந்துட்டு வெறும் 20 லட்சத்துக்கு வந்துட்டு கடைசி நிமிடத்தில், அதாவது Dhoni யோட தந்திரம் என்றே சொல்லாங்க, மினி ஆக்ஷனில் வந்துட்டு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பிளேயரை வந்துட்டு எடுத்திருக்காரு. அவர் வேற லெவல் பிக் என்று தாங்க சொல்லணும். யாருக்குமே அவரை தெரிய வாய்ப்பில்லை. ஒரு வீடியோ கொடுக்குறேன், நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். ஒரு கிளிப்பிங் லைட்டாக வருங்க. சிக்ஸர்லாம் மனுஷன் வேறு லெவலில் வெளுத்தெடுப்பார்னு வைங்களேன். அசாதாரணமாக அடிக்கக்கூடியவர். ஆள் பார்த்தீங்கன்னா கடுகுமாக தான் இருப்பார், ரிங்கு சிங் மாதிரி. ஆனால் காரை மிகப்பெரிய லெவலில் பெருசுங்க, கன் மாதிரி ப்ளே பண்ணுவார். சேம் டைம் Dhoni எப்போதுமே இந்த மல்டி டேலண்ட்டை யூஸ் பண்ணுவார். ஒரு பேட்டருக்கு வந்துட்டு பேட்டிங் மட்டும் தெரியக்கூடாது, பவுலிங்கும் தெரியணும். ஏன்னா 8 கோடிக்கு ஒரு பிளேயரை எடுத்திருந்தாங்க இல்லையா, யார் அவர் பேர்? சமீர் ரிஸ்வி. ஓகே, அவர் வந்துட்டு செம்ம ஹிட்டருங்க, ஒரு 10 பொல்லாட்டுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு டீசெண்டாக பவுலிங்கும் பண்ணுவார். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அதாவது சின்னத்தில் சுரேஷ் ரெய்னா, அதாவது யங்ஸ்டரில் வந்து ப்ளே பண்ணால் எப்படி இருக்கும், அந்த எபிலிட்டி உள்ளவர் தான் Avinesh Rao. கடைசியில் அவரை தான் வந்துட்டு ட்ரேட் பண்ணாங்க என்றே சொல்லாங்க சிஎஸ்கே. பாருங்கள், டொமஸ்டிக் லெவல் லோக்கல் கிரிக்கெட்டை எந்த அளவுக்கு நம்ம எம்எஸ்டி வாட்ச் பண்ணுறாருன்னு மற்ற டீம்லாம் முழிக்கிறாங்க. யாரா இந்த சமீர் ரிஸ்வி, யாரா இந்த Avinesh Rao, ஒவ்வொரு டீமும் முழிக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு யோசனையும் இல்லாமல், தட்டு தடங்கள் இல்லாமல் வந்தவுடனே டக்கு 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 டக்குன்னு என்னங்க சொல்கிறது, இந்த தண்ணியில் இருக்க மீனை கொக்கு வேட்டையாடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேட்டையாடிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. ஓகே, அந்த Avinesh Rao வெறும் 20 லட்சம் தான். ஆனால் அவருக்கு கொடுக்க வேண்டியது மினிமம் ஒரு 3 கோடி கொடுக்கலாங்க. அந்த லெவலுக்கு மதிப்புள்ள பிளேயர் தான். அவரோட பேட்டிங்கை நீங்கள் பார்க்கலாம். சேம் டைம் என்ன சொல்கிறது, செம்ம பவுலரும் கூட, அதாவது ஸ்பின்னருங்க, செம்ம ஸ்பின்னர். ஒரு 2-3 விக்கெட் எடுப்பார். சென்னை கண்டிஷனுக்கு ஆப்டான பவுலர் என்றே சொல்லலாம். அண்டு வேறு லெவல் பேட்ஸ்மேன், ஒன் டவுனில் தான் இறங்குவாருங்க. கிட்டத்தட்ட ரெய்னா மேனரிசம் இவருக்கு இருக்கும்னு வைங்களேன். சிக்ஸர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தட்டினா போகும். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம். இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்துட்டு அவினேஷ் ராவை வந்துட்டு நம்ம சிஎஸ்கே பிக் பண்ணியிருக்காங்க. ஓவரால் 6 பிளேயர் எடுத்திருக்காங்க. Mitchell and Rachin Ravindra, Sameer Rizvi, Shardul Thakur and Avinesh Rao. இந்த 6 பிளேயரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க. 6 பிளேயருமே தரமான பிளேயர் தான். ஓகேவா? சரி ப்ரோ, இவரை யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா bro? Avinesh Rao and Sameer ரிஸ்வியெல்லாம் use பண்ண வாய்ப்பு இருக்கானா? Dhoni சாதாரணமாக ஒரு விஷயத்தை திங்க் பண்ண மாட்டாருங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், இம்பேக்ட் பிளேயர் ரூல்ஸ் இருக்குது. அதாவது நம்ம பவுலிங் பண்ணுறோம்னா 11 பிளேயரை யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பேட்டிங் தேவை இல்லை பவுலிங் தேவைன்னா இந்த பிளேயர்களை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்து விளாசி ஜெயிக்க வச்சிடலாங்க. ஒரு மேட்ச் வின்னராக வந்துட்டு டக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, இந்த கேமியோ ரோல் மாதிரி என்ட்ரி கொடுத்தா அதான் இம்பேக்ட் பிளேயர் ரூல்ஸு. அதனால தான் இப்பேற்பட்ட ஒரு தரமான பிளேயரை வந்துட்டு சிஎஸ்கே எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சமீர் ரிஸ்வி அண்டு Avinesh Rao 2 பேருமே செம்ம பவர் ஹிட்டர். 2 பேருமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக ஓவர் ஸ்பெல்லும் போடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Dhoni குறி எப்போதுமே தப்புனதில்லை, இந்த முறை தப்பவே தப்பாது என்று தான் சொல்லணும். டெஃபினட்டாக இந்த மினி ஆக்ஷனில் ஒரு 6 பிளேயரோட தேர்வுமே டெஃபினட்டாக நமக்கு 24 சாம்பியன் வந்துட்டு வின் பண்ணி கொடுத்து விடும் என்றே சொல்லலாங்க.